கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பது வசனம் பதினெட்டு. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்த நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் உங்களை சிங்காசனத்தில் உட்கார வைக்கும்படி அவர் அந்த நம்பிக்கையை விலையேற பெற்றதாக காண்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று. நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். யார் நம்மை கைவிட்டாலும் அவர் நம்மளை கைவிட மாட்டார். இம்மட்டும் உதவின எபினேசர் இனிமேலும் உதவி செய்வார். சிறுமையும் எளிமையுமான என்மேல் நினைவாயிருப்பவரே, சிறுமையும் எளிமையுமான என்மேல் நினைவாயிருப்பவரே, என் பலன் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.